முதல் உங்கள் வாழ்க்கையோட அந்த ஒரு நிமிடம். நண்பர்களே, கொஞ்சம் நில்லுங்கள். இப்போதே இந்த நிமிடம் உங்கள் கையில் இருக்கும் செல்போனை தவிர மற்ற எல்லாவற்றையும் மறந்துவிடுங்கள். நான் உங்களிடம் ஒரு முக்கியமான கேள்வி கேட்கப் போகிறேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்போதாவது இப்படி யோசித்திருக்கிறீர்களா? நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகிறேன்? ஏன் சிலருக்கு மட்டும் பணம் தேடி வருகிறது? கடவுள் என் பக்கம் இல்லையா? அல்லது எனக்கு மட்டும் அதிர்ஷ்டம் கிடையாதா? இன்று இந்த 13 நிமிடங்களில் உங்கள் வாழ்க்கையை இரண்டு பகுதிகளாக பிரிக்கப் போகிறோம். இந்த பேச்சு முடிந்து நீங்கள் வெளியே செல்லும்போது நீங்கள் பழைய மனிதராக இருக்க மாட்டீர்கள். உங்கள் கண்களில் ஒரு புதிய வெளிச்சம் இருக்கும். ஏனென்றால் நீங்கள் தேடிக்கொண்டிருந்த அந்த ரகசியம் உங்களுக்கு வெளியில் இல்லை, உங்களுக்குள் தான் இருக்கிறது என்பதை இன்று நீங்கள் உணரப்போகிறீர்கள். தயாரா? இரண்டாவது சிறைச்சாலை. ஒரு யானையை சிறிய வயதில் ஒரு மெல்லிய கயிற்றால் கட்டி போடுவார்கள். அது வளர்ந்து பிரம்மாண்டமான பலம் பெற்ற பின்பும் அந்த கயிற்றை தன்னால் உடைக்க முடியாது என்றே நம்பும். நீங்கள் அந்த யானையைப் போலத்தான். உங்கள் பலம் உங்களுக்கு தெரியவில்லை. உங்கள் மனதிற்குள் இருக்கும் அந்த பழைய புரோகிராமிங் அழிக்காமல் நீங்கள் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் உங்கள் வங்கி சேமிப்பு உயராது. இப்போதே அந்த பழைய நம்பிக்கைகளை தூக்கி எறியுங்கள். நீங்கள் அறியாத உங்கள் கட்டுப்பாடு. முதலில் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? நாம் யாருமே சுதந்திரமாக இல்லை. நாம் ஒரு பெரிய மாய சிறைக்குள் இருக்கிறோம். அந்த சிறையின் பெயர் வறுமை மனநிலை. சிறு வயதிலிருந்து நம் காதுகளில் என்ன விழுந்தது? பணம் எல்லா தீமைக்கும் காரணம், பணக்காரர்கள் எல்லாரும் கெட்டவர்கள், நமக்கு எதுக்கு இதெல்லாம்? இந்த வார்த்தைகள் உங்கள் மூளையில் ஆழமான கோடுகளை போட்டுவிட்டன. 3. மெய்நிகர் நிதி சிந்தனை. இது வெறும் கனவு அல்ல. இப்பொழுது நான் சொல்லப்போகும் இந்த Virtual Financial Mindset தான் இந்த வீடியோவின் இதயம். இது என்ன, ஏதோ மந்திரமா? இல்லை, இது ஒரு கலை. ஒரு கட்டிடத்தை கட்டுவதற்கு முன் ஒரு இன்ஜினியர் அதை தன் கற்பனையில் முழுமையாக பார்த்து விடுகிறார். அதே போல உங்கள் வாழ்க்கையை நீங்கள் இப்போதே உங்கள் மனதிற்குள் விர்ச்சுவலி வாழ வேண்டும். வெறும் ஆசைப்படுவதற்கும் உணர்வதற்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கிறது. நீங்கள் 1 கோடி ரூபாய் சம்பாதிக்க வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதாது. அந்த 1 கோடி ரூபாய் இப்போது உங்கள் வங்கிக் கணக்கில் இருந்தால் நீங்கள் எப்படி நடப்பீர்கள்? எப்படி பேசுவீர்கள்? உங்கள் முகத்தில் இருக்கும் அந்த அமைதி எப்படி இருக்கும்? அந்த உணர்வை இப்போதே உங்கள் நரம்புகளில் ஓட விடுங்கள். உங்கள் ஆழ்மனதிற்கு நிஜத்திற்கும் கற்பனைக்கும் வித்தியாசம் தெரியாது. நீங்கள் எதை உண்மையாக உணர்கிறீர்களோ அதையே அது நிஜமாக்கும். நான்காவது மூளையின் தேடு பொறி, RAS ரகசியம். நண்பர்களே, உங்கள் மூளையில் RAS, reticular activating system என்ற ஒரு அற்புத கருவி இருக்கிறது. இது ஒரு ஃபில்டர் போல செயல்படுகிறது.
நீங்கள் எதை முக்கியம் என்று நினைக்கிறீர்களோ அதை மட்டுமே உங்கள் மூளை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வரும். நீங்கள் வாழ்க்கையே கஷ்டம் என்று நினைத்தால் உங்கள் மூளை கஷ்டங்களை மட்டுமே தேடி தேடி உங்கள் முன்னே நிறுத்தும். ஆனால் நான் வாய்ப்புகளை தேடுகிறேன் என்று நீங்கள் உங்கள் மூளைக்கு கட்டளையிட்டால் இதுவரை உங்கள் கண்ணுக்கு தெரியாத பல பொன்னான வாய்ப்புகள் திடீரென உங்கள் முன்னே தோன்றும். இது ஏதோ மேஜிக் இல்லை, இது பயாலஜி. உங்கள் கவனத்தை மாற்றுங்கள், உங்கள் உலகம் தானாக மாறும். 5. பணம் ஒரு காந்தம். நீங்கள் எப்படி மாற வேண்டும்? பலர் பணத்தை பின்னால் துரத்துகிறார்கள். ஆனால் நீங்கள் ஒன்றை எவ்வளவு வேகமாக துரத்துகிறீர்களோ அது உங்களை விட்டு அவ்வளவு வேகமாக ஓடும். பணத்தை துரத்தாதீர்கள், பணத்தை ஈர்க்கும் ஒரு காந்தமாக, மணி மேக்னெட், நீங்கள் மாறுங்கள். பணம் என்பது ஒரு எனர்ஜி. அந்த ஆற்றலை ஈர்க்க வேண்டுமானால் உங்களிடம் ஒரு தகுதி இருக்க வேண்டும். அந்த தகுதிதான் மதிப்பு. நீங்கள் இந்த உலகிற்கு எவ்வளவு பெரிய மதிப்பை கொடுக்கிறீர்களோ அவ்வளவு பெரிய செல்வம் உங்களை தேடி வரும். மக்களின் பிரச்சனைகளை தீருங்கள், பிறருக்கு உதவுங்கள், உங்கள் வேலையில் சிறந்தவராக மாறுங்கள். நீங்கள் ஒரு சிறந்த சேவையை செய்யும் போது பணம் உங்கள் வாசலில் வந்து தவம் கிடக்கும். எனக்கு எவ்வளவு கிடைக்கும் என்று கேட்பதை விட நான் என்ன கொடுக்க முடியும் என்று கேட்கத் தொடங்குங்கள். 6. ஈர்ப்பு விதி. உங்கள் அதிர்வெண்ணை மாற்றுங்கள். இந்த உலகம் அதிர்வுகளால் ஆனது. ஒரு ரேடியோவில் நீங்கள் ஒரு பாடலை கேட்க வேண்டுமானால் அந்த ஃப்ரீக்வன்சி சரியாக செட் செய்ய வேண்டும். அதே போலத்தான் வெற்றியும். வறுமை, பயம், பொறாமை இவை தாழ்வான அலைவரிசைகள். இந்த அலைவரிசையில் இருந்து கொண்டு உங்களால் வெற்றியை அடைய முடியாது. மகிழ்ச்சி, நன்றி உணர்வு, நம்பிக்கை இவைதான் வெற்றிக்கான அலைவரிசைகள். ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்தவுடன் உங்களிடம் இருக்கும் சிறிய விஷயங்களுக்கும் நன்றி சொல்லுங்கள். நன்றி என்ற வார்த்தையில் ஒரு பேராற்றல் இருக்கிறது. நீங்கள் எதற்கு நன்றி சொல்கிறீர்களோ அது உங்களிடம் பெருகத் தொடங்கும். நன்றியுடைய இதயத்தில் தான் செல்வம் குடிகொள்ளும். 7. தோல்வி ஒரு கசப்பான மருந்து. வெற்றி பெற்றவர்கள் யாரும் எடுத்தவுடனேயே சிகரத்தை தொடவில்லை. அவர்கள் பல முறை கீழே விழுந்தவர்கள். ஆனால் அவர்கள் விழுந்த போதெல்லாம் ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டு எழுந்தார்கள். தோல்வி என்பது ஒரு முற்றுப்புள்ளி அல்ல, அது ஒரு கமா. அது உங்களை இன்னும் கொஞ்சம் மெருகேற்ற வந்த ஒரு வாய்ப்பு. நான் தோற்றுவிட்டேன் என்று சொல்லாதீர்கள், இன்னொரு வழியை கற்றுக்கொண்டேன் என்று சொல்லுங்கள். உங்கள் மன உறுதிதான் உங்கள் மிகப்பெரிய மூலதனம். தடைகளைக் கண்டு அஞ்சாதீர்கள், அவற்றை உங்கள் முன்னேற்றத்திற்கான படிக்கட்டுகளாக மாற்றுங்கள். 8. செயல் ரகசியத்தின் திறவுகோல். இந்த 13 நிமிடங்களில் நான் சொன்ன எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு நீங்கள் அமைதியாகச் சென்று தூங்கினால் எதுவும் மாறாது. ரகசியம் தெரிந்தால் மட்டும் போதாது, அதை செயல்படுத்த வேண்டும். அறிவு என்பது ஒரு பொக்கிஷம் என்றால் செயல்தான் அதை திறக்கும் சாவி. ஒரு சிறிய அடியை எடுத்து வையுங்கள். இன்று ஒரு புஸ்தகத்தை வாசியுங்கள். இன்று ஒரு புதிய முடிவை எடுங்கள். இன்று ஒருவரிடம் அன்பாக பேசுங்கள். பெரிய மாற்றங்கள் எப்பொழுதுமே சிறிய செயல்களிலிருந்து தான் தொடங்குகின்றன.
நீங்கள் நகரத் தொடங்கினால் பிரபஞ்சம் உங்களுக்கு பாதையை காட்டும். ஒன்பதாவது, உங்கள் புதிய சகாப்தம். முடிவுரை. இப்போது இந்த உரையின் இறுதிக்கு வந்துவிட்டோம். கடந்த 50 நிமிடங்களுக்கு முன்னால் இருந்த அதே மனிதராக நீங்கள் இப்போது இல்லை என்று நான் நம்புகிறேன். உங்கள் மனதிற்குள் ஒரு தீப்பொறி விழுந்துவிட்டது. நண்பர்களே, உங்கள் விதி உங்கள் கைகளில் இல்லை, அது உங்கள் சிந்தனைகளில் இருக்கிறது. நீங்கள் ஒரு சாதாரண மனிதராக பிறந்திருக்கலாம், ஆனால் ஒரு மாபெரும் சக்தியாக வாழ்வது உங்கள் முடிவு. இன்றிலிருந்து உங்கள் புதிய வாழ்க்கை தொடங்குகிறது. இனி பயம் வேண்டாம், தயக்கம் வேண்டாம். எழுந்து செல்லுங்கள். உங்கள் கனவுகளை நனவாக்குங்கள். உலகம் உங்கள் வெற்றி கதையை கேட்க காத்திருக்கிறது. வாழ்க்கை ஒரு அற்புதமான விளையாட்டு. அதில் நீங்கள்தான் சாம்பியன். வாழ்த்துகள். நன்றி.